இன்றைக்கி வந்து அவல் வடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது ஒரு ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்நாக்ஸாகவோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம இது வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே பருப்பு வடையை இந்த மாதிரி ஆட்டி செய்கிறத விட இந்த மாதிரி சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கிறது புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கால் கிலோ அவல் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அவல் நல்லா மூ தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தண்ணியில் விட்டுட்டு அதிலேருந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு அவல் வந்து சீக்கிரமாக ஊறிடும். உங்களுக்கு நல்லா திக்காக இருக்குது அப்படின்னா அவல், நான் எடுத்துருக்க அவல் வந்து நல்லா மெலிசான அவல் தான். உங்களுக்கு அவல் வந்து நல்லா திக்காக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். வெள்ளை அவலுக்கு போல் சிக சிகப்பு அவல் கூட வச்சு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவல் வந்து தண்ணியில் ரொம்ப நேரம் விட்டுட்டா நான் ரொம்ப கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தண்ணியில் வச்சுருந்தா போதுமானது. ஸோ இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டால் நல்லா நமக்கு நல்லா மாவோட கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிரும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த டைமில் ஒரு மூணு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். வடை மாதிரி வடை மாவு பக்குவத்துக்கு பருப்பு வடைலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிசையும் போது ஹார்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஒரு பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப த டைட் கெட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சு விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டாக ஷேப் வேணும்னாலும் அப்படி எடுத்துக்கலாம். இல்லை பருப்பு உளுந்த வடை போடுற போல் நடுவில் ஓட்டை போட்டுட்டு வேணும்னாலும் அந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இல்லை பருப்பு வடை போல் ஓட்டை இல்லாமல் அப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஓட்டை இல்லாமல் தான் எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன் பருப்பு வடை போல். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதையும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து தட்டி வச்சுருக்க வடையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். போட்டதையும் திருப்பி போடாமல் ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். போட்டதையும் கரண்டி போட்டால் எல்லாம் உடஞ்சி வந்துடும். அதனால் போட்டதையும் கரண்டி வைக்கக்கூடாது எண்ணெயில். ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. அவ்வளோதான், எடுத்துடலாம். எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீதம் இருக்க எல்லாத்தையும் இதே போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்ல சுவையான ஹெல்த்தியான அவல் வடை வந்து ரெடி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே பருப்பு வடை உளுந்து வடை அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. So okay friends, thank you.